To MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் pm kisan திட்டத்துக்கான இந்த 19வது தவணை குறித்து ரெண்டு புதிய அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த 19வது தவணை எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு விவசாய பெருமக்கள் எல்லாருமே ஒரு ஆர்வம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற நிலையில் இப்போ நரேந்திர மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்துக்கான ஒரு ரெண்டு புதிய அறிவிப்பை இப்போ நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த pm kisan திட்டத்தை முதல்ல உருவாக்குனதுக்கான காரணமே விவசாயத்தையும் விவசாய பெருமக்களுக்கும் ஒரு உதவியாக இருக்கணுங்கிற வகையில் தான் இந்த திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா துவங்கி வச்சாங்க. வருடத்துக்கு 6000 ரூபா வந்து ஸோ 3 தவணையை வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து கொடுத்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த 19வது தவணை இதுவரையும் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு அவங்களுடைய வங்கி அக்கௌண்ட்டில் டேரெக்டாக போய் செலுத்தாமல் இருந்துகிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ அதுக்கான அறிவிப்பை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இப்போ பிரதமர் அவர்கள் இப்போ என்னென்னலாம் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம்.
நாடு முழுவதும் சுமார் 10 கோடி விவசாயிகளுக்கு 19வது தவணையாக 2000 ரூபாய் உதவித்தொகையை பிரதமர் நரேந்திர மோடி இன்று விடுவிக்கிறார். பிரதமரின் கிசான் சம்மான் நிதி என்ற திட்டத்தை கடந்த 2019ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். இதன்படி நாடு முழுவதும் உள்ள சிறு விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் 6000 ரூபாய் நிதியுதவி வழங்கப்படுகிறது. 4 மாதங்களுக்கு ஒரு முறை 2000 ரூபாய் வீதம் 3 தவணைகளாக இந்த தொகையை பயனாளிகளின் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது. இதுவரை 18 தவணைகள் வழங்கப்பட்டுள்ள நிலையில் 19வது தவணையாக 2000 ரூபாய் உதவித்தொகையை பிரதமர் மோடி இன்று விடுவிக்கிறார். பீகார் மாநிலம் பாகல்பூரில் நடைபெறும் விழாவில் பங்கேற்கும் பிரதமர் மோடி 9 கோடியே 80 லட்சம் விவசாயிகளுக்கு 22,000 கோடி ரூபாய் நிதி உதவியை விடுவிக்க உள்ளார். 18வது தவணையாக 9 கோடியே 60 லட்சம் விவசாயிகளுக்கு நிதி உதவி வழங்கப்படும் நிலையில் இந்த முறை கூடுதலாக 20,000 விவசாயிகளுக்கு நிதி உதவி வழங்கப்பட உள்ளதாக மத்திய வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். இதுவரை இத்திட்டத்தின் கீழ் 3,46,000 கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இது மூலயமா என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, இன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பீகார் மாநிலத்தில் நடைபெற உள்ள ஒரு விழாவில் கலந்துக்கிட்டு ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த 19வது தவணைக்கான அறிவிப்பை வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கி வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கே அனைத்து விவசாயிகளுடைய வங்கி அக்கௌண்ட்லேயும் டேரெக்டாக அந்த 19வது தவணை 2000 ரூபாங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகலாம்ங்கிற ஒரு அறிவிப்பையும் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த போல் நல்ல நல்ல அப்டேட்டை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இதே போல் வேறு ஏதாவது நல்ல தகவலோடையும் நல்ல அப்டேட்டோடையும் நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.